ஐயா வணக்கம் ஐயா.
அகத்தீசாய நம. ஐயா வணக்கம் ஐயா.
பேசிட்டு இருக்கீங்களா ஐயா? முடிச்சுட்டு கூப்பிடுறீங்களா ஐயா?
இல்ல இல்ல, முடிச்சிட்டேன் ஐயா, முடிச்சிட்டேன் ஐயா. நானு
ஓகே, அப்படியே படிக்கிறேன், கேட்டுக்குங்களா ஐயா?
ஐயா படிச்சிடுங்க ஐயா, கேட்டுக்கிறேன் ஐயா. அகத்தீசன்.
ஓம் அகத்தீசாய நம. ஆதியந்தம் இல்லாத சிவத்தை போற்றி அணுக்க சீடன் என் சேயாம் விசயகுமார் தனக்கு
ஓகேங்க.
ஓதிடுவேன் உரிமையாய் கும்பன் யானும் ஓங்கி வரும் சந்தோடம் அந்தம் வாழ்வில் வாழும் ஞானி உந்தனக்கு அரங்கன் அருளும்
அகத்தீச
வகையாக கிட்டியது வேலோன் அருளும் தாழ்வில்லா இது பிறப்பில் நீ கண்ட துயரும் தனி வாழ்வில் தவ வாழ்வில் பிறரும் காணார்.
அகத்தீச.
அதான் உண்மையா வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய ஞானி அப்படின்ற மாதிரி உங்களை சொல்றாங்க. உண்மையா வாழக்கூடிய ஒரு ஞானி நீங்க.
சரிங்க.
அப்படி வாழக்கூடிய உங்களுக்கு அரங்க மகாதேசிகருடைய அந்த ஆசீர்வாதங்களும் அருளும் பூரணமா இந்த கலியுகத்துல நீங்க பெற்றவங்கிற மாதிரி சொல்றாங்க.
சரிங்க.
அப்படி அந்த அரங்கன் அருள் பெற்றதுனால முருகனுடைய அருள் கருணையும் அந்த சண்முகருடைய அந்த அருள் கருணையும் ஈஸியா உங்களுக்கு நீங்க பெற்றிருக்கக்கூடிய நிலைகளும் உண்டுங்கிறாங்க.
ஆங்க.
அப்படி நீங்க பெற்றதுனால இந்த பிறப்பில தாழ்வில்லா இப்பிறப்பில் நீ கண்ட துயரம், இந்த பிறப்புல நீங்க காணாத ஒரு ஒரு துயரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எதுவுமே இல்லை.
ஆமா ஆமா ஐயா, இதெல்லாம்.
அதாவது தாழ்வில்லா இது பிறப்பில் நீ கண்ட துயரும் தனி வாழ்வில் தவ வாழ்வில் பிறரும் காணார். ஒரு சாதாரண தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரி, தவ வாழ்க்கையிலையும் சரி, எந்த ஒரு ஒரு மனிதரும் காணாத ஒரு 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 துயரங்களெல்லாம் கண்டு நீங்க மீண்டு வந்த ஒரு குழந்தை.
ம். ம்.
காணாத இன்னலெல்லாம் கண்டும் ஞானம். இப்படி சில இன்னல்கள்லாம் வேற யாருக்காவது ஏற்பட்டாக்கா அவங்கெல்லாம் பின் வாங்கியிருப்பாங்க உங்களுடைய அந்த தவ வாழ்க்கையில இருந்து.
அகத்தீசா.
என்ன சொல்றாங்கன்னா, காணாத இன்னலெல்லாம் கண்டும் ஞானம். அப்படி நிறைய இன்னல் துயரம் துன்பங்கள் எல்லாம் நீங்க கண்டாலும் அந்த ஞானமானது களைந்திடா உன் வாழ்வில் அன்னை அமர்ந்து. அதனால களைந்திடா உன் நாவில் அன்னை அமர்ந்து, அந்த ஞானம் மட்டும் உங்களை விட்டு போகல.
அகத்தீசா.
அது உங்களுடைய நாவுல அம்பாளாவே அமர்ந்து மாண்பான மாந்தர் பலர் வியக்கும் வண்ணம்.
அது உங்களுடைய நாவல அவங்க அம்பாலே நின்று பல பேருக்கு வாக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களை உயர்த்தி விட்டிருக்கிறாங்க.
ம்.
அது மட்டும் இல்லாம மாண்பான மாந்தர் பலர் வியக்கும் வண்ணம், அதனால பெரிய பெரிய மனிதர்கள்லாம் பார்த்து வியக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு உங்களுடைய நிலை மாறி இருக்கு.
ஓ.
மதிப்பான நிலை மேலும் விதியில் உண்டு. இந்த நிலை மட்டும் இல்லப்பா அப்படின்றாங்க. இந்த நிலை மட்டும் உங்களுக்கு இதோட முடிஞ்சது இல்ல, இதை விட இன்னும் பன்மடங்கு மென்மேலும் உங்களுடைய நிலை மாறும்.
ம்.
அதுக்கான விதி யோகங்கள் இப்போதைக்கு உங்களுக்கு நல்லா இருக்கு.
ம்.
உண்டுதான் இல்லவர்க்கும் செய்களுக்கும்.
ஓ.
அதனால இந்த பிறப்புல உங்களுடைய மனைவிக்கும் சரி பிள்ளைங்களுக்கும் சரி, உன் குடிலோர் தனக்குணல் எங்கள் ஆசி, உங்களுடைய குடும்பத்தாருக்கும் எங்களுடைய ஆசீர்வாதங்களும் அந்த அனுகிரகங்களும் ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ ஐயா. ம்.
கண்டிப்பாய் உன்னாலே பெற்றார் உண்மை. இது யாரால உங்களுக்கு கிடைச்சதுனாக்கா உங்க மூலியமா உங்களுக்கு போய் சேர்ந்திருக்குங்கிறாங்க.
சரிங்க ஐயா.
அதனால கருணை கொண்டு இறை மகான் சேயாய் ஏற்றம். அதனால உங்களுடைய நிலையெல்லாம் பார்த்துதான் கருணை கொண்டு இறை மகான், உங்க மீது அந்த கருணை ஏற்பட்டுதான் இறைவனும் சரி மகான்களும் சரி ஞானிகள்லாம் உங்களை குழந்தையா நாங்க ஏத்துக்கிட்டோம். அப்படி ஏற்றதுனால ஏற்றமுண்டு தனமுடக்கம் குழப்பம் நீங்கி.
ம்.
அதனால தன முடக்கங்கள், தன ஆசைகள்லாம் நீங்கி இருக்கும். இருந்தாலும் தன முடக்கங்களும் உங்களுக்கு விலகி போய் குழப்பங்கள்லாம் கொஞ்சம் நீங்கி இப்போதைக்கு பல இடங்கள் மாறினாலும் பல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு குறுகிய காலத்துல மாறி போயிருந்தாலும், ஆனா அந்த உங்களுடைய அந்த இலக்கு, அந்த ஞானத்தினுடைய அந்த அந்த உச்ச நிலை அல்லது ஞானத்தினுடைய அந்த கடைசி நிலைங்கிறது இந்த பிறப்புல உங்களுக்கு நிறைவா இருக்கிறதுனால இப்போதைக்கு என்ன சொல்றாங்கன்னாக்கா அந்த குழப்பங்கள்லாம் நீங்க ஒரு தெளிவான நீரோடை போல இப்போதைக்கு உங்களுடைய வாழ்க்கை இப்போதைக்கு மாறி நிக்குதுங்கிறாங்க.
ஆ. சரிங்க.
அதனால எப்படியும் வாக்கெல்லாம் பலிதமாகும்.
ம்.
அதனால நீங்க என்ன சொன்னாலும் உன் வாக்கு பலிக்கும்பாங்கிறாங்க. என்ன சொன்னாலும் உன் வாக்கு பலிக்கும், பலிக்கிறத மட்டும் தான் நீ சொல்லுவ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க, வேற ஒண்ணும் இல்ல.
ஆ.
அதனால போற்றும்படி உபதேச குருவாயிருந்து, அதனால இந்த பிறப்புல பலரும் பார்த்து போற்றக்கூடிய அளவுக்கு மதிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு உபதேசம் அப்படிங்கிறது ஒரு கல்வியை போதிக்கக்கூடிய ஒரு குருவா இருந்து பெருமைப்பட ஞானோபதேச குருவாய் உயர்வு.
ம்.
அப்ப ஞானத்தை உபதேசங்கள் செய்யக்கூடிய ஒரு குருவா நீங்க உயர்ந்து நிக்கிறீங்க இன்னைக்குங்கிற மாதிரி சொல்றாங்க.
சரிங்க.
சாதாரண ஒரு குருவா இருந்து இன்னைக்கு ஞானத்தையே மத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அடுத்த நிலைக்கு நீங்க அந்த குரு நிலைக்கு பரிணாமம் பெற்றிருக்கீங்கிற மாதிரி சொல்றாங்க.
சரிங்க.
உயர் உண்டு சித்தனாய் யோகமினியும். அப்ப இந்த ஞானத்தை உபதேசிக்கக்கூடிய குருவாய் மட்டுமல்லாம உண்டுதான் சித்தனாய் யோகம் இனியும். அப்ப சித்தனாகவே நீங்க மாறக்கூடிய யோகமும் இனி இருக்குங்கிறாங்க.
அதனால உயர் வாழ்வு மென்மேலும் காணவாசி. அதனால உயர்ந்த வாழ்க்கைய மேலும் மேலும் நீங்க பெறுவதற்கான ஆசீர்வாதங்கள், அதற்கான அனுகிரகங்களும் ரொம்ப சிறப்பா இருக்கு. அயராது வாகை மேல் கடையும் காண்பாய். அதனால படிக்கிறதுக்கு நீங்க வந்து பெருசா நீங்க சோம்பல் பட மாட்டீங்க, படிக்கிறதுக்குன்னு எதை பத்தி சிந்திக்கவும் மாட்டீங்கிறாங்க. அதாவது என்னன்னா அயராது வாகை மேல் கடையும் காண்பாய். அதனால உங்க மூச்சு இருக்கிற வரைக்கும் படிப்புங்கிறது விருப்பப்பட்டதெல்லாம் படிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு.
இப்போ கூட PhD இன்னைக்கு போய் அப்ளிகேஷன் போடுறதுக்கு கைடை போய் பார்த்துட்டு வந்தேன் ஐயா, VIT யூனிவர்சிட்டியில.
ஓகே ஓகே, அதான் இருக்காங்க. அதானா இது மட்டும் இல்ல, இன்னும் படிப்பீங்க. இதை படிச்சு முடிச்சுட்டு மேலும் மேலும் படிப்பீங்க.
ம்.
எப்படியும் 2 3 3ங்கிறத விட ஒரு 4-5 மேல நீங்க ஒரு PhD முடிக்கிறதுக்கான அமைப்பு இருக்கு உங்களுக்கு.
ம்.
அதனால அயராது வாகை மேல் கடையும் காண்பாய் அரசியலின் சூக்குமங்கள் ஒத்த வித்தை. அப்ப அரசியலின் சூக்குமங்கள் அப்படிங்கிறது அரசியலுடைய அந்த சூட்சுமங்களை ஒத்த வித்தை, அதை சார்ந்த அதுக்கு நிகரான வித்தை அப்படிங்கிறது கல்விய வித்தையும் உந்தனக்கு சித்தியாகும். அந்த வித்தைங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா சித்தியாகுங்கிறாங்க.
ம்.
அதாவது அரசியல நகர்த்தக்கூடிய பெரிய பெரிய அரசியல் அந்த வல்லுநர்களுக்கே ஒரு சில ஐடியா சொல்லக்கூடிய அளவுக்கான அந்த அனுபவங்களோ அதுக்கான அந்த படிப்பினையோ உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு. அதனால சூக்குமங்கள் ஒத்த வித்தை, நீங்க அதை படிக்காமலே சொல்லக்கூடிய அளவுக்கான யோகம் இருக்கு உங்களுக்கு.
ம்.
இருந்தாலும் அதை படிச்சுட்டு நீங்க முறையா சொல்றதுக்கான அமைப்புகளும் அதுக்கான வித்தையும் உங்களுக்கு கைகூடி வந்திருக்கிறாங்க.
சரிங்க ஐயா.
அப்ப வித்தையுடன் உந்தனக்கு சித்தியாகும், வித்தையும் உந்தனக்கு சித்தி. அந்த வித்தைங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு கைதேர்ந்து வருங்கிறாங்க.
ஆ.
அதனால விருத்தி புகழ் உச்சமாந்தர் வருகை கூடி. அதனால நல்ல விருத்தி அப்படிங்கிறது கொஞ்சம் பிரபல்ய யோகங்களும் புகழடையக்கூடிய நிலைகளும் மேலும் உங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம விருத்தி புகழ் உச்சமாந்தர் வருகை கூடி.
ம்.
இப்ப பெரிய பெரிய சில ஆளுமைகளுடைய அந்த வருகைகள்லாம் உங்களுக்கு இனிமேல் தான் நிறைய வருங்கிறாங்க.
ஓ.
இதுக்கு முன்னாடியே சில ஆளுமைகளை நீங்க பாத்துட்டீங்க, இனிமேலும் பல ஆளுமைகளை நீங்க பார்க்க போறீங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம்.
அதனால உச்சமாந்தர் வருகை கூடி மெத்தை சுகம் காண்போரின் வருகை மேலும் பெரிய பெரிய அரச வாழ்க்கை ராஜ வாழ்க்கை வாழக்கூடிய மனிதர்களுடைய அந்த வருகையும் உங்களை தேடி வரக்கூடிய நிலைகள்லாம் இருக்கு.
ஆ.
மனம் போல ஆள்வோரும், மனம் போல ஆள்வோரும் ஆண்டோரும் தான். அப்ப இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஆட்சி செய்துகிட்டு இருக்கக்கூடிய சில அரசியல்வாதிகளும்,
ம்.
அப்ப இதுக்கு முன்னாடி ஆட்சி கட்டில அமர்ந்த சில மனிதர்களும் தானுந்தன் வாக்கெண்ணி நாடி நிற்பார்.
ம்.
உங்களுடைய வாக்குக்காக என்ன வரும் ஏது வரும் என்ன சொல்லுவாங்க ஏது சொல்லுவாங்கிற மாதிரி உங்களை அதை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடிய நிலைகள்லாம் இருக்குங்கிற மாதிரி இருக்கு.
ம்.
ம்.
இப்ப திருப்தியாய் வாழ்ந்திருவாய் பலர் வாழ வைத்து. அதனால திருப்தியான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. அது உங்களோட மட்டும் இல்ல, உங்களை சார்ந்தவங்களுக்கும் பலர் வாழ வைத்து, பலரும் வாழ வச்சு அத அந்த சந்தோஷத்துல நீங்களும் மென்மையா வாழக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு இருக்கு.
சரிங்க.
அதனால அந்த குடிலுங்கிறது ஒரு ஒரு பெரிய அளவுக்கு உங்களுக்கு அத ஒரு பிரபல்யம் ஆக போகுதுங்கிறாங்க.
சரிங்க.
ஆனதொரு ஆளும் மாந்தர் தனக்கே யோகம். ஆனா அடுத்தடுத்த ஆட்சி யோகத்துக்கு போறதுக்கான அமைப்புங்கிறது இப்போதைக்கு இருக்கக்கூடிய அந்த ஆளும் மாந்தர் தனக்கே யோகம் தான் சொல்றாங்க.
ஆ.
ஆனா அப்படிப்பட்ட யோகம் தான் இருக்கு. ஆனாலும் உன்வாக்கும் பலிதமாகும் பின் கேளும் ஒற்றே. அதனால நீ என்ன சொன்னாலும் அந்த வாக்கு உங்களுக்கு பலிக்கும். அதனால நீ சொல்லக்கூடிய வாக்கு தான் அங்க சரியா இருக்கும். நீ நான் சொல்றதை நீ போய் ஒன்னும் சொல்ல தேவையில்லை, உனக்கே அங்க தெரியும், நீ போய் சொல்லு அப்படின்றாங்க. வேற ஒண்ணும் இல்ல.
அகத்தீசா. ஆ.
நீங்க போய் வாக்க சொல்லுங்க, உங்களுக்கு சரியான வாக்கு தான் அந்த இடத்துல வரும். இப்போதைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல பார்க்கும்பொழுது ஆளு மாந்தர் ஜெயிக்கிறதுக்கான யோகங்கள் இருக்கு. அது மாறுமா மாறாதுங்கிறது நீ அங்க போய் சொல்லக்கூடிய காலத்துல அது அந்த நிலை எப்படி இருக்குங்கிறது தெரியும். அதனால எதை பத்தி நீங்க கவலைப்பட வேணாம், உங்களுடைய வாக்குகள் பலிக்கும். அந்த வாக்குகள் பலிதமாகிறதுக்கு எங்களுடைய அருளும் ஆசீர்வாதங்களும் எங்களுடைய வாக்கும் உங்களுக்கு பலிதமாகும். அதனால கவலைப்பட தேவையில்லை. மேலும் சில பின்னாடி வாக்குகளை உங்களுக்கு சொல்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிருக்கிறாங்க ஐயா. முற்றும் சுபம்.
நன்றிங்க ஐயா. ஐயா ரொம்ப திருப்தியா இருந்ததுங்க ஐயா.
அதாங்க அதான் ஐயா, அதாங்க
மனசுல இருக்கிற எண்ணங்கள்லாம் அப்படியே வந்திருக்குங்க ஐயா.
அதாங்க ஐயா, அது நல்லா வந்திருக்கு ஐயா. சரிங்க.
ரொம்ப வருஷத்துக்கு பிறகு படிக்கிறாங்க ஐயா.
ஆமா ஐயா,
கேட்டு இது மாதிரி வந்து அது சத்தியத்துல இருந்து அந்த செய்யுள்களாக எடுத்து கொடுக்கறவங்க எல்லாம் குறைவுதான் ஐயா.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதான் அதான் ஐயா.
ஏனோ தானோன்னு இருக்கிறவங்க தான்.
ஆமா ஆமா ஐயா.
ரொம்ப மன நிறைவா இருந்தது ஐயா. பல பேர்கிட்ட பார்த்து
மனைவி பிள்ளைங்களாம் நல்லா இருக்காங்களா ஐயா? ஒன்றும் பிரச்சனை இல்லைங்களா ஐயா? போயிட்டு இருக்குங்களா ஐயா?
ஐயா எல்லாம் நல்லா இருக்காங்க, ஆனந்தமா இருக்கிறாங்க ஐயா எல்லாமே.
சரியா சரியா சரிங்க ஐயா. அப்ப சந்திப்போம் ஐயா, பார்க்கலாம் ஐயா.
ஐயா கண்டிப்பாங்க ஐயா, கண்டிப்பாங்க.
என்னன்ட்டு அடுத்தடுத்து ஏதாவது வாக்கு வந்துச்சுன்னா உங்களுக்கு நானே அழைக்கிறேன் ஐயா, பாத்துக்கலாம் ஐயா.
நானே வந்து பாக்குறேங்க ஐயா. இல்ல நானே வந்து பாக்குறேங்க ஐயா, உங்களை வந்து பாக்கணுங்க ஐயா அவசியம்.
சரியா சரியா, பாத்துக்கலாம் ஐயா.
உங்களுக்காக நானும் ஐயா கிட்ட திருவடியில பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க ஐயா.
சரிங்க சரி, ரொம்ப சந்தோஷம் ஐயா, பாத்துக்கலாம் ஐயா.
சரிங்க ஐயா, நான் அனுப்பிச்சு விடுறேங்க ஐயா காணிக்க ஐயா.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா. ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லையா, பாத்துக்கலாம் ஐயா. நீங்க இருங்க, சந்தோஷம் ஐயா.
ஐயா நன்றிங்க ஐயா.
வச்சுட்டுங்களா ஐயா?
நன்றிங்க ஐயா.
ஓகே ஐயா, நன்றி. ஓகே ஓகே.
அகத்தீசன் குருவேசன் அகத்தீசன்.